நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்கு கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்குது. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இந்த வீடியோ பதிவில் IBPSக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஏகப்பட்ட காலி பணியிடங்கள். சரிங்களா? நிச்சயம் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? வங்கி பணியிடம் வந்து மிக முக்கியமான ஒன்று. போஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு 6 வகையான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஒன்று IT officer, agriculture field officer, இப்படி law officer, personnel officer, marketing ஆஃபீஸர்னு சொல்லி ஒரு 6 வகையான பணியிடத்திற்கு அறிவிப்பு வந்திருக்கு. அடுத்தது பார்ப்போம். ஏகப்பட்ட காலி பணியிடங்கள். Bank of Baroda, Bank of India, Bank of Maharashtra, இப்படி இந்த கனரா வங்கி, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா, இப்படி பல்வேறு வங்கிகளுக்கான மொத்தமாக சேர்ந்து நடத்துகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன், அது எப்போ அப்ளிகேஷன் டேட் பார்த்திங்கன்னா 3/11/2021லேருந்து 23/11/2021 வரைக்கும் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட்டு 3/11/2021, அதே டேட் 23/11/2021. சரிங்களா? அடுத்ததாக கால் லெட்டர்ஸ் பார்த்திங்கன்னா டிசம்பர் 2021 டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ப்ரிலிமினரி பார்த்திங்கன்னா 26/12/2021. அடுத்ததாக ஆன்லைன் எக்ஸாமினேஷன் மெயின் எக்ஸாமினேஷன் 30/1/2022. அடுத்ததாக ஏஜ் பார்த்திங்கன்னா 1/11/2021 அன்றைய நிலவர தேதிப்படி 20 வயது முடிஞ்சிருக்கணும். மேக்சிமம் 30 வயது வந்து அதற்குள்ளே விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? அடுத்ததாக ஏஜ் கொடுத்துருக்காங்க ஐடி ஆஃபீஸருக்கு அதே தான் 20 வயது முடிஞ்சிருக்கணும், 30 வயது அதிகபட்ச 30 வயதுக்குள்ளே. அடுத்தது அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கும் அதே தான். ராஜ்பாஷா அதிகாரி இந்த பணியிடத்திற்கும் அதே வயது வரம்பு. லா ஆஃபீஸருக்கும் அதே வயது வரம்பு.
மார்க்கெட்டிங் ஆஃபீஸருக்கும் அதே வயது வரம்பு. சரிங்களா? அடுத்ததாக ஷெட்யூல் கேஸ்ட்டுக்கு, ஷெட்யூல் ட்ரிப்புக்கு, எஸ்சி எஸ்டிக்கு பார்த்திங்கன்னா 5 வருடம் தளர்வு கொடுத்துருக்குறாங்க. அதர் பேக்வேர்ட் கிளாஸ் ஓபிசிக்கு 3 வருடம் கொடுத்துருக்குறாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 10 வருடம். அடுத்தது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 5 வருடம் தளர்வு கொடுத்துருக்குறாங்க, வயது தளர்வு. மேலும் தகவல்களுக்கு நீங்கள் அந்த IBPS வெப்சைட்டில் போய் பார்த்துக்குங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.